உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஸோ விரதம் இருப்பதற்கான முக்கிய காரணம் என்ன? ஸோ விரதம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் சார்?
ஆன்மீகமும் அறிவியலும் கலந்தது தான் விரதம். இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா, இப்போ விரதம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம உடம்புல இது நான் கேன்சர் செல்ஸை கூட க்யூர் பண்ணுறதுக்கு ஆரம்ப ஸ்டேஜில், ஸ்டேஜ் 1, ஆமாம், உறுதியாக கேன்சர் கூட குணாகும்.
ஓகே, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் விரதம் இருந்தோம் அப்படின்னா கேன்சரை கூட குணப்படுத்தும்.
நம்ம உடம்புல ஆட்டோஃபேஜஸ் அப்படின்னு ஒன்று ஆக்டிவ் ஆகி அது இந்த செல்ஸை, கேன்சர் செல்ஸை ஃபாரின் பாடிஸை சாப்பிட ஆரம்பிச்சிடும்னு சொல்லுவோம்.
ம். ஆ.
அந்தளவுக்கு விரதம் முக்கியமாக இருக்குது. அமாவாசையும் திங்கட்கிழமையும் கலந்த இந்த விரதம், ஸோ அமாவாசை சோமேஸ்வரர் விரதம்னு சொல்லுவாங்க.
ம்.
பெண்களோட மாங்கல்ய பலம் அதிகரிக்குது. டைவர்ஸ் வரைக்கும் போய் 15 வருஷம் பிரிஞ்சவங்கெல்லாம் சேரணும் அப்படின்னா பங்குனி விரதம் எவ்வளவோ மன முறிவுகளை இனிமையாக மாற்றினதுக்கு இந்த அம்சம் உண்டு. இப்போ நாகப்பஞ்சமி விரதம் இருக்கும் பொழுது, ஏன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு சஷ்டியும் நாகப்பஞ்சமியும் ரெண்டும் கடைபிடிச்சாலே, இப்போ ஒருத்தர் வீடு அமையணும், இடம் நிலம் இருந்தாலும் என்னோட இடமா இருக்குன்னு ஆசைப்படுவாங்க. செவ்வாய்க்கிழமை ஒரு விரதம் இருந்தால் முருகன் வழிபாடு பண்ணிட்டு வந்தால்,
ம். ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டில் செய்வனை இருக்கா இல்லையாங்கிறதே நான் முதல் செக் பண்ணணும் இல்லையா?
ஆமாம், பொதுவாக ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த வீட்டில் பல்லி இருக்காது. ரெண்டாவது காகம் வராது. இழுப்ப எண்ணெயில் தீபம் போட சொல்லுவோம். வராகி வழிபாடு செலவு வச்சிடக்கூடாது, அதையும் சொல்லிடுறேன்.
ம். ஓகே.
தோஷங்கள், அதாவது செய்வனை சம்மந்தப்பட்டிருந்தால் அது வீட்டிலேருந்து விலகும்.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா GENETIC ASTROLOGER doctor Subam Vijay அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ நிறைய விஷயங்கள் அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த விரதம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. ஸோ எல்லாருமே வந்து அவங்கவுங்களுடைய தேவைக்கு என்ன விஷயம் பிரார்த்தனை பண்ணிக்கிறோமோ அந்த நாட்களில் அந்த கிழமைகளில் அந்தந்த கடவுள்கிட்ட வந்து விரதம் இருந்தோம் அப்படின்னா அதுக்கான பலன் வந்து மிக பெருசாக வந்து கிடைக்குது அப்படின்னு நிறைய பேருடைய விஷயங்கள் நமக்காக சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஸோ விரதம் இருப்பதற்கான முக்கிய காரணம் என்ன? ஸோ விரதம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் சார்?
ம் முதல் பார்த்திங்கன்னா விரதம்ங்கிறது நம்ம அனைத்து மதத்துலேயும் இருக்குது, அனைவர்கிட்டையுமே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
இப்போ நம்ம விரதம் அப்படின்னு சொல்கிறோம், இன்னொருத்தவங்க நோன்பு அப்படிங்கிறாங்க, இன்னொருத்தவங்க பேர் உபவாசம் அப்படின்னு சொல்கிற அம்சம் உண்டு.
ம்.
பொதுவாக ஆன்மீகமும் அறிவியலும் கலந்தது தான் விரதம்.
ம்.
இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா, இப்போ விரதம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம உடம்புல பசி அப்படிங்கிற உணர்வு ஆட்டோ இம்யூன் சிஸ்டம் பூஸ்ட் ஆகி உடம்புல இருக்கிற தேவையற்ற கொழுப்புகள் எடுக்கிறதா இருக்கலாம், டெட் செல்ஸை எடுக்கிறது.
ம்.
இது நான் கேன்சர் செல்ஸை கூட க்யூர் பண்ணுறதுக்கு ஆரம்ப ஸ்டேஜில் ஸ்டேஜ் 1, ஆமாம், உறுதியாக கேன்சர் கூட குணாகும் ஆரம்ப ஸ்டேஜ்.
ஓகே. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல விரதம் இருந்தோம் அப்படின்னா கேன்சரை கூட குணப்படுத்த முடியும்.
ஏன்னா நம்ம உடம்புல ஆட்டோஃபேஜஸ் அப்படின்னு ஒன்று ஆக்டிவ் ஆகி அது இந்த செல்ஸை, கேன்சர் செல்ஸை ஃபாரின் பாடிஸை சாப்பிட ஆரம்பிச்சிடும்னு சொல்லுவோம்.
ம். ம். ஆ.
அந்தளவுக்கு விரதம் முக்கியமாக இருக்குது.
ம்.
இதில் நாள், நட்சத்திரம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது.
ம்.
திருவள்ளுவர் சொன்னார்ல, மெய் வருத்த கூலி தரும்.
ஓகே.
அந்த மெய் நம்ம உடம்பு வருத்த கண்டிப்பாக கூலி இருக்குது அப்படின்னு உறுதியாக சொல்லலாம்.
ஆ.
இதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாள், நட்சத்திரம், கிழமை தகுந்த மாதிரி சூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும்.
ம்.
நல்லவன் செய்யாத நாள் செஞ்சிடும்.
ம்.
அதாவது திதி இதெல்லாம் ஒவ்வொரு விஷயமா இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், அமாவாசையும் திங்கட்கிழமையும் கலந்த இந்த விரதம்.
ம்.
ஸோ அமாவாசை சோமேஸ்வரர் விரதம்னு சொல்லுவாங்க. இது என்ன, பெண்களோட மாங்கல்ய பலம் அதிகரிக்குது.
ஓகே.
இப்போ இது பங்குனி உத்திரம் அன்னைக்கு விரதம் இருக்கு.
ம்.
உத்திரம் நட்சத்திரம் இருக்கும்போது திருமண தடையாக இருக்கலாம், கணவன் மனைவி அந்யோன்யம் குறைவாக இருக்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அந்த நாளும் கிழமையும் பர்ஃபெக்டாக இருக்குது.
ம்.
டைவர்ஸ் வரைக்கும் போய் 15 வருஷம் பிரிஞ்சவங்கெல்லாம் சேரணும் அப்படின்னா பங்குனி விரதம். அப்போ அந்த எவ்வளவோ மன முறிவுகளை இனிமையாக மாற்றினதுக்கு இந்த அம்சம் உண்டு.
ம். ஓகே.
சஷ்டி விரதம் இருக்குது. சஷ்டி விரதம்னா குழந்தை இல்லாததுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சட்டியில் இருந்தால் சட்டியில் இருந்தால் மாற்றிட்டோம், சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை உண்டு, அது உறுதியாக இருக்கும்.
ம். சஷ்டியிலிருந்து அகப்பையில் வரும். ம்.
சஷ்டி விரதம் அது பார்த்திங்கன்னா அந்த வளர்பிறையில் வரும், ஐப்பசி மாதத்தில் வரும்.
ம்.
அந்த 5 நாள் விரதம், 6 நாள் கடும் விரதம்லாம் இருப்பாங்க.
ஆ.
பல சக்ஸஸ் கொடுத்துருக்கு.
ம்.
இது குழந்தை பிறப்புக்கு மட்டுமல்ல, பொருளாதார விருத்தியும் கொடுத்துருக்கு.
ஓகே.
இதே இப்போ நாகப்பஞ்சமி அப்படின்னு, அதாவது பொதுவாக பார்த்திங்கன்னா நாகம் ஒன்று தான் தன் இனத்தை முட்டையும் சாப்பிடும், தன் குட்டிகளையும் சாப்பிடக்கூடியது.
ம். ஓகே.
புத்திர பேருக்கு மிகப்பெரிய தடை பார்த்திங்கன்னா இந்த நாகமாக இருக்குது.
ஓகே.
இப்போ நாகப்பஞ்சமி விரதம் இருக்கும் பொழுது, ஏன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு இல்லைன்னே சொல்லிடலாம், அந்தளவுக்கு இந்த வித்தியாசம்.
ம்.
இந்த சஷ்டியும் நாகப்பஞ்சமியும் ரெண்டும் கடைபிடிச்சாலே போதும்.
ஓகே.
இதில் குறிப்பிட்ட கிழமைகள், நட்சத்திரங்கள் அந்த அம்சம் இருக்குது. இப்போ ஒருத்தங்க அரசியல், கவர்மெண்ட் வேலை இந்த மாதிரி வரணும்னு ஆசைப்பட்றாங்க.
ம். ம்.
அப்போ என்ன சொல்லுவான், ஞாயிற்றுக்கிழமை ஒன்றைக்கு விரதம் இருங்க.
ஓகே.
இதே இது குடும்பம், மன அமைதி, ஒரு மன குழப்பமாகவே இருக்கும், அவங்களுக்கு திங்கட்கிழமை விரதம் இருந்தால் ரொம்ப இதாக இருக்கும்.
ம். ம். ஓகே.
இப்போ ஒருத்தர் வீடு அமையணும், இடம் நிலம் இருந்தாலும் என்னோடய இடமா இருக்குன்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு செவ்வாய்க்கிழமை ஒரு விரதம் இருந்தால், முருகன் வழிபாடு பண்ணிட்டு வந்தால் மிகுந்த சிறப்பு.
ம்.
இந்த தோல் சம்பந்தப்பட்ட வியாதி, அந்த வியாதி இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா புதன்கிழமை மிகுந்த சிறப்பாக இருக்குது.
ம். ஓகே.
உறுதியாக வெற்றின்னே சொல்லலாம். குழந்தை பிறப்புக்கு இந்த நாள் கிழமையெல்லாம் ரொம்ப நாள் தள்ளி வருது, எனக்கு உடனடி தீர்வுன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு விரதம் இருக்கலாம்.
ம்.
அது அவங்க ஒரு வாரம் இருக்கலாம், ஒரு வாரம் கேப்பு கூட விடலாம். அது பால் இந்த மாதிரி வேணால் லைட்டாக எடுத்துக்கலாம்.
ஓகே.
கடும் விரதம் அது மாதிரி எடுத்துக்கலாம். கண்டினியூஸாக 4-5 வாரம் இருக்கிறனால குழந்தை பிறப்புக்கு அவருக்கு நல்ல வழிவகைகள் கிடக்குது.
ம். ஆ.
லக்ஷ்மி கடாட்சம், வீட்டில் ஒரு செல்வ செழிப்பு வரணும், ரொம்ப கடல் அது கஷ்டத்திலிருந்து அவமானத்திலிருந்து மீண்டு வரணும். அதற்கு பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை இருக்கலாம்.
ம்.
நோயிலிருந்து மீண்டு வர்றது, அவமானத்திலிருந்து மீண்டு வர்றதுக்கு சனிக்கிழமை விரதம்.
ம்.
இப்போ ஒவ்வொரு கிழமையும் இதுவும் வேலை செஞ்சுக்கிட்டே வருது.
ம்.
அதனால் இந்த விரதம் உறுதியாக பயனளிக்கும்.
பொதுவாக வந்து தோஷங்கள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஒவ்வொரு தோஷமே வந்து ஒரு மிகப்பெரிய கல்யாண தடையை தான் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
ராகு கேது தோஷம் இருந்தாலும் திருமண தடை வரும், செவ்வாய் தோஷம் இருந்தாலும் திருமண தடை வரும். ஸோ இன்னும் என்னென்ன தோஷங்கள்லாம் இருக்கோ எல்லாத்துக்குமே பொதுவாக இந்த தோஷம் இருக்கா அவங்களுக்கு திருமண தடை வர்றதுக்கான காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம். ம் ம்
ஸோ இந்த தோஷம் இருக்கிறவங்களுக்கு முக்கியமாக திருமண தடை மட்டும்தான் ஏற்படுமா, இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைகளும் ஜாதகம் ரீதியாக வருமா?
ம் ஆமாம். இப்போ தோஷங்கள் பல வகை இருக்குது. அதில் ஒரு சில தான் திருமணத்துக்கு.
ம்.
குலதெய்வ தோஷம், குலதெய்வ குற்றம் சொல்லுவோம், மாத்ரு தோஷம், பித்ரு தோஷம், வாக்கு தோஷம்.
ம். ம். ம்.
வாக்கு கொடுத்தா தோஷமாக வருமாமா.
ம்.
சத்தியம் தோஷம், சத்தியம் பழி வாங்குனே சொல்லுவோம்.
ஆ.
சத்தியமா அப்படின்னு வார்த்தை சொல்லும்போது பார்த்து யூஸ் பண்ணணும்.
ம்.
இதுக்கப்புறம் தான் தாரா தோஷம், கலஸ்திர தோஷம், ராகு கேது தோஷம், கன்னிப்பெண் தோஷம், கண்ணீர் விட்டு அழுது தோஷம்னு இது மாதிரி எக்கச்சக்கமாக இருக்குது.
ம். ஆ.
சோழி பிரசனத்தில் பார்க்கும்போது கேட்டு வருவாங்க, மருந்து தோஷம் இருக்கா, செய்வின தோஷம் இருக்கா, இந்த மாதிரி எக்கச்சக்கமான தோஷங்கள் இருக்குது.
ம். ம்.
இடதோஷம் அப்படின்னா இது தோஷங்கள் ஒவ்வொன்றும் ஒரு இதாக இருக்குது.
ம்.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிற மாதிரி, குலதெய்வ தோஷங்கிறது வளர்ச்சியை தடை பண்ணுது, பொருளாதார நெருக்கடியை கொடுக்குது.
ஓகே.
மாத்திரு தோஷம் அப்படிங்கிறது திருமண தடையும் கஷ்ட நஷ்டங்களும் மன நிம்மதியும் கொடுக்க மாட்டேது.
ம். ஓகே.
தினமும் சண்டை, கணவன் மனைவி எப்போ பார்த்தாலும் சண்டையாகவே இருக்குது.
ம்.
இதே இது பித்ரு தோஷம் அப்படின்னு அந்த பார்த்திங்கன்னா தன் குழந்தைகள் வளர்ச்சி அடையாமல் இருக்கிறது பார்த்து கண்ணீர் விடுவாங்க.
ம். ம்.
வயதானவங்களாக இருக்கலாம், தன் குழந்தைகள் தொழில் வளர்ச்சி இல்லாமல் வேலை கிடைக்காம அடையும் இல்லையா, அதெல்லாம் பித்ரு தோஷத்தில் வருது. செய்வன தோஷம் இது பார்த்திங்கன்னா பலதரப்பட்ட தோஷத்தை கொடுக்குது.
ம்.
இது கொஞ்சம் பெரிய டாபிக் இது.
ஓகே.
சரி, அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் ராகுகே தோஷம், இது குழந்தைக்கும் திருமணத்துக்கும் வருது. தாரா தோஷம், கலசரத்தார, ஒரு சில ரெண்டு தார தோஷமாயிரும்.
ம். ஓகே.
அப்போ அதுக்கு என்ன சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஏரியாவுக்கும் தகுந்த மாதிரி வாழை மரத்துக்கு தாலி கட்டி வெட்டி பரிகாரம் சொல்கிறாங்க.
ம். ஆ.
இந்த மாங்கல்யத்தில் உண்டியலில் போட்டு சொல்கிறாங்க.
ம்.
நிறைய பேர் பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் திருப்பதி உண்டியலில் போடுறது அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
ஆ.
அந்த மாதிரி தோஷம் இருக்கும், முன்னாடியே செஞ்சுக்கலாம்.
ம்.
அப்போ தோஷங்கள் பலதரப்பட்டு இருக்குது. ஒரு சிலது மட்டும்தான் திருமணத்தை தடையாக கொடுக்குது. இன்னொன்று வருமானம், உடல்நிலை, மன அமைதி, இடம், சொத்து, சேர்க்கைகள், கௌரவம், இது சார்ந்து பலதரப்பட்டது இருக்குது.
ஓகே. ஓகே. ஸோ இப்போ இந்த தோஷத்துக்கெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் இப்போ நாகதோஷம் அப்படின்னா காளஹஸ்திக்கு போயிட்டு வர சொல்லுவாங்க.
ம் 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 ம்
ஸோ ஏதாவது பூஜைகள் செஞ்சோம் அப்படின்னா அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க வந்து செவ்வாய்க்கிழமை முருகரை வழிபட்டா அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
இப்போ உண்மையாவே இந்த தோஷத்திற்கெல்லாம் உண்மையாவே நிவர்த்திக்கான பரிகாரங்கள் இருக்கா?
ம்
இல்லை இப்போ எப்படினாலும் அந்த ஜாதக அமைப்புல இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து மாறப்போறது கிடையாது.
ஆமாம்.
ஸோ அப்படியே தான் இருக்கு.
ம் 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 ஆமாம்.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பரிகாரங்கள் நம்ம செய்யும் போது எந்த அளவுக்கு தோஷ நிவர்த்திக்கு வழிவகுக்கும் சார்?
ம் உறுதியாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு தோஷத்துக்கும் பரிகாரம் காளகஸ்தின்னு சொன்னீங்க இல்லையா? அப்போ ராகுக்கு எது காற்று வீட்டில் இருந்தால் காளகஸ்தி போகணும்.
ம்.
அப்போ இதே நில வீட்டில் இருக்குது அப்படின்னா அதுக்கு வேற கோயில்.
ம். ஓகே.
இப்போ நீர் வீட்டு இருந்தால் திருவானைக்காவல் போக சொல்லுவோம், அந்த கோயில் வழிபாடு.
ம்.
இதே இது நீங்கள் கலஸ்தர தோஷம் அப்படின்னு கேட்டீங்க, நீர் வீடாக இருந்தால் சுக்கிரன் ஸ்தலமான நம்ம என்ன ஸ்ரீரங்கத்துக்கு சொல்லுவோம்.
ம். ம். ஓ.
இதே இது நில வீடாக இருந்தால் திருப்பதிக்கு போகணும்.
ம்.
அப்போ பரிகாரம் எல்லாரும் சொல்கிறாங்க. ஜாதகத்தில் அந்த அது நிலம், நீர், காற்று, அந்த தத்துவம் இருக்குது.
ஆ.
தத்துவத்தை படி கொடுக்கும்போது தான் வளர்ச்சி அடையும். அப்போ தோஷங்கள் கண்டுபிடிச்சிட்றாங்க, அந்த அம்சம் இந்த வகையில் கொடுக்கணும்.
ம்.
இதில் இன்னொன்று கேட்டிங்க நீங்கள், செவ்வாய் தோஷம், செவ்வாய் அறுபடை வீடு எத்தனை இருக்குது, அது சம்மந்தப்பட்ட கோயில்கள் நிறையா இருக்குது.
ம். ஆ.
அப்போ அந்த செவ்வாய் தோஷ பரிகாரமே எடுத்தவொடனே வைத்தீஸ்வரன் கோயில்.
ம்.
வைத்தீஸ்வரன் கோயிலுங்கிறது ஓகே, வைத்தீஸ்வரன் கோயில் மட்டுமா? இதே இது அவங்க நீர் வீடாக இருந்தால் திருச்செந்தூர் போகணும்.
ஆ. ஓகே.
நீர் வீடு அங்கே வள்ளி குகை, அங்கே திருமணம் வள்ளி குகை தான் தவம் இருந்து முருகனை மணந்ததாக இது இருக்குது.
ம்.
அப்போ அந்த நீர் வீடாக இருந்தால் அங்கே அனுப்புவோம். இதே இது நில வீடாக இருந்தால் முருகன் சம்மந்தப்பட்ட வீடாக சொல்லுவோம். இதிலே குரு வீடு, சுக்கரன்னா பழமுதிர்ச்சோலை.
ம்.
இந்த தத்துவத்தில் பிரிக்கணும்.
ஓகே.
அப்போ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். நுட்பமாக பார்க்கும்போது அந்த அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸாக்டாக வேலை செய்யுது.
ம்.
அப்போ உறுதியாகவே அனைத்து பரிகாரங்களும் வேலை செய்யும். அந்த பரிகாரம் கரெக்டாக நாள், கிழமை, திதி இதெல்லாம் பார்த்து கொடுத்துட்டா அனைவருக்கும் திருமணம் எந்த வியாதி இல்லாமல் அனைத்துமே மாற்றிடலாம்.
நம்ம பொதுவா வந்து இந்த செய்வினை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுறோம்.
ம் ம்
ஸோ நமக்கு வந்து ஏதாவது ஒரு நஷ்டம், இல்லை தொழிலில் கஷ்டம், இல்லை வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் வியாதிகள் ஏதாவது வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா போச்சு, யாரோ நமக்கு செய்வினை வச்சுட்டாங்க.
ம் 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 ஆமாம்
ஸோ அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு நம்மளுடைய தாட்டாவே வருது.
ஆமாம்.
ஸோ இந்த செய்வினையை போக்குறதுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது சார்?
ம் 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 ஆமாம்.
ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டில் செய்வினை இருக்கா இல்லையாங்கிறதே நான் செக் பண்ணணும் இல்லையா? ஸோ அப்படி இருக்குது அப்படின்னா அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம்?
இது கொஞ்சம் காமெடியாக சிரித்த மாதிரி கொண்டு போய் இன்டென்சிவான டாப்பிக்கு. பொதுவாக சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா செய்வினை செயற்பாட்டு வினைன்னு தமிழில் படிச்சிருப்போம்.
ம்.
இந்த செய்வினைங்கிறது இது ஒவ்வொரு செய்வினை இருந்தால் மனிதனை பாதிக்குதுங்கிறது உண்மை. பொதுவாக ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த வீட்டில் பல்லி இருக்காது.
ஆ.
இங்கே பள்ளியெல்லாம் இருக்குல்ல மேடம்?
ஆ இருக்கு சார்.
ஆமாம். ஃபஸ்ட்டு பல்லி இருக்காத வீடு அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது காகம் வராது.
ம்.
நிறைய பேர் பார்த்திங்கன்னா காகத்துக்கு வச்சுட்டு சாப்பாடு கூப்பிட்டுட்டே இருப்பாங்க.
ம்.
காகம் வந்து சாப்பாடு எடுக்காது. ஏன்னா காகம் வராத வீட்டிலும் பல்லி இல்லாத வீட்டிலும் செய்வன உண்டு.
ஓகே.
இதே இது வீட்டில் வளர்க்குற மீனாக இருக்கலாம், நாய், பூனை, கிளி, இந்த மாதிரி குருவிகளை வளர்ப்பாங்க.
ம்.
ஒவ்வொன்றும் இறந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
இதில் பார்த்திங்கன்னா மருத்துவ செலவு மாற்றி மாற்றி வரும்.
ம்.
ஃபஸ்ட்டு நம்மளை சார்ந்த விஷயங்கள் பாதிக்கும். ரெண்டாவது வீட்டில் காம்பவுண்டு செவரு இடியும்போம்.
ம்.
காம்பவுண்டு செவரு பாதுகாப்பு, இது காம்பவுண்டு செவரு உடையிறது, கம்பி வெளியிறது, இந்த கேட்டு இதாகிறது.
ம்.
திடீர்னு பார்த்திங்கன்னா ஒருத்தர் ரிவர்ஸ் எடுத்து வந்து இடிச்சிட்டாங்கம்போம்.
ஆ.
அப்போல்லாம் நமக்கு இந்த செய்வனைக்குண்டான இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு தெரிஞ்சிடும்.
ஓகே.
இதில் கனவுகளில் வரும்.
ம்.
கனவுகளை பார்த்திங்கன்னா பாம்பு சம்மந்தப்பட்ட கனவாக இருக்கலாம், ஏதோ ஒரு அசம்பாவிதம் சம்மந்தப்பட்ட உறுத்திக்கிட்டே இருக்கும்.
ம்.
இதெல்லாம் வரும்போது செய்வினை இருக்கக்குண்டான அடிப்படை அம்சங்கள் உண்டு.
ம்.
இது இருக்கா அப்படின்னு கண்டுபிடிச்சிடலாம். இது இருக்குது அப்படின்னா அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு சில பொருட்கள் வீட்டில் வைக்கும் பொழுது இதை நிவர்த்தி பண்ணிடலாம்.
ம். ஓகே. ஓகே.
இப்போ குன்றின் மணி, குண்டுமணின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
ஒரு குண்டுமணி தங்கமாக அது இதில் 3 கலரில் வருது.
ம்.
வெள்ளை, கருப்பு, சிவப்பாக வரும்.
ம்.
அது பார்த்திங்கன்னா வெள்ளைங்கிறது சரஸ்வதி அம்சம், இந்த சிவப்பு கலர் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி அம்சம்.
ம்.
இதில் கருப்புன்னு ஒன்று இருக்குது, வயக்காட்டு பக்கம் நிறையா இருக்கும்.
ம்.
இந்த கருப்புங்கிறது செய்வினை, வேறு எந்த தோஷமாக இருந்தாலும் விளக்கக்கூடியது.
ஆ.
இதை சிறிது எடுத்து ஒரு துணியில், மஞ்சள் துணியில் கட்டி வீட்டுக்கு முன்னாடி வைக்கும் பொழுது மிகுந்த இதாக இருக்கும்.
ம்.
சரி, வீட்டில் பார்த்தீங்கன்னா மகா மிருத்யுஞ்சய் ஹோமம் இல்லை மகா மிருத்யுஞ்சய் தந்திரம், அதாவது அந்த தகடு இந்த மாதிரிலாம் வாங்கி வீட்டில் வைக்கலாம்.
ஓகே. ம். ம்.
அது கோயிலில் வச்சு வழிபாடு பண்ணிட்டு வைக்கலாம். வீட்டில் அப்பப்போ கணபதி பூஜை பண்ணிக்கணும்.
ம்.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா சுதர்சன எந்திரம்.
ம். ம்.
இந்த எந்திரம் வீட்டில் வைக்கும் பொழுது இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் யாரும் நம்ம எதுவும் பண்ணிட முடியாது.
ம்.
ஒரு சில பொருட்கள் வீட்டில் வைக்கும்போது இது விலகுது அப்படிங்கிறாங்க.
ம்.
வீட்டில் இலுப்பை எண்ணெய், இலுப்பை எண்ணெயில் தீபம் போட சொல்லுவோம்.
ஓகே. ம்.
மேற்கு நோக்கி இலுப்பை எண்ணெய் தீபம். வராகி வழிபாடு, சிலை வச்சிடக்கூடாது, அதையும் சொல்லிடுறேன்.
ம். ஓகே.
ஏன்னா வராகி சிலையாக வைக்கும் பொழுது அதுக்கு பூஜையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிடணும். படமாக வச்சு கூப்பிடலாம். இல்லை வராகி சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு போயிட்டு வந்து வரும்போது இந்த தோஷங்கள், அதாவது செய்வனை சம்மந்தப்பட்டிருந்தால் அது வீட்டிலேருந்து விலகும்.
ம். ம். ம்.
இதுக்காக செய்வனை வச்சுட்டாங்கன்னு திருப்பி அந்த மாதிரி ஆள்கிட்ட போகக்கூடாது, அது நெகட்டிவ் வைப்ரேஷன்.
ம்.
இதில் வீட்டில் கம்ப்ளீட்டாக விளக்குறதுக்கு கொப்பரை தேங்காய், அதாவது தேங்காயில் கொப்பரை தேங்காய்னு இருக்குது.
ஆ.
இந்த கொப்பரை தேங்காய், அதில் எலுமிச்சை, ரெண்டு எலுமிச்சை, ரெண்டாவது ஒரு இதில் மஞ்சள், ஒரு இதில் பார்த்திங்கன்னா இது குங்குமம் தடவிக்கிட்டு, கருவேலங்குச்சி, வன்னி மரக்குச்சி, படிகாரம், இது அத்தனையும் சேர்த்து வீட்டில் மஞ்சள் துணியில் வீட்டு வாசலில் கட்டும் பொழுது எந்த ஒரு இதாக இருந்தாலும் விலகிரும் கண்டிப்பாக.
ம். ஓகே. ம். ஓகே.
இப்போ ஆல்ரெடி வந்துருச்சு, இப்போ வராமல் இருக்கிறதுக்கு சொல்லிட்டோம்.
ஆ. ம்.
இதுக்கு குங்குளியம், வெண்கடுகு, இதெல்லாம் யாகத்தில் போடுறது.
ம். ஓகே.
நாட்டு மருந்து கடையில் குங்குளியம், வெண்கடுகு, சாம்பிராணியில் போட்டு வீட்டில் கண்டினியூஸாக பூஜை செய்ய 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 என்ன ஆகுதுன்னா அந்த இது கண்ணுக்கு தெரியாமல் அப்படியே விலகுது.
ம்.
அப்போ இது என்ன சொன்னால், யாராவது செய்வனை செஞ்சாங்கன்னா இடி முழக்கம் மாதிரி இருக்கும் அந்த வெண்கடுகு.
ஓகே.
அவங்க அந்த யட்சினி இந்த மாதிரி 2-3 தேவதைகளை வச்சு தான் பண்ணுறாங்க.
ம்.
பேர் வேண்டான்னு பார்க்குறேன், ஏன்னா எனக்கு தெரியும் எதுக்கு அவங்க என்னென்னு ரிசர்ச் பண்ண ஆரம்பிப்பாங்க.
ஓகே. ம். ம்.
அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன், அந்த துர்தேவதைகள் அவங்கள வச்சு தான் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு இடி முழக்கம் மாதிரி இருந்து அதை விட்டு வெளியே போயிடுவாங்க, அவங்களால தங்க முடியாது.
ஓகே. ஓகே.
இதில் இப்போ மழை நீர்
ம்.
பியூராக இருக்க மழை நீரில் கல்லுப்பு, அப்புறம் மஞ்சள், இதை கலந்து வீட்டில் தெளிக்கலாம்.
ம். ம்.
வீடு கூட்டு இது பண்ணுவாங்க இல்லையா, துடைக்கும் பொழுது, துடைக்கும் போதே இதை பயன்படுத்த சொல்லுவோம், கல்லுப்பு மஞ்சள்.
ஆ. ஓகே.
அப்போ எந்த ஒரு இதாக இருந்தாலும் அது விளக்கக்கூடிய அம்சம் உண்டு.
ம்.
இது பண்ணிட்டு வர வரவே மிகுந்த வளர்ச்சி அவங்களுக்கு உண்டு.
ம்.
செய்வினை இருந்தாலும் விலகக்கூடியது. நம்ம ஆன்மீக ரீதியாக கோயில் ரீதியாக போகிறது ரொம்ப சிறப்பு.
மற்ற மாதிரி நெகட்டிவாக போக வேண்டாம்.
Okay sir. இப்போ பொதுவாக அந்த செய்வினை அப்படிங்கிறது மாந்திரிகம் ரீதியாக ஏதாவது செய்கிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அவங்களோட குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு சதை தான் வந்து கட்டி போடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சப்போஸ் இப்போ செய்வினை வைக்கிறதுக்கான அறிகுறிகள் சில இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. இந்த குலதெய்வத்தை கட்டி போடுறது மூலியமாவோ இல்லை குலதெய்வத்தை நம்ம போய் வணங்குறது மூலியமாவோ இதுக்கான நிவர்த்திகள் கிடைக்குமா?
உறுதியாக. இப்போ குலதெய்வத்தை கட்டி போடுறது மட்டும் பண்ண மாட்டாங்க. இது பண்ணுறதுக்கு அவங்க அவங்க பயன்படுத்திய பொருட்கள் ஏதோ ஒரு முடியாக இருக்கலாம், அவங்க அவங்க 4 நட்சத்திர கிழமைகள், இதை பேஸ் பண்ணி தான் அங்கே பண்ணுறது. முதல்ல குலதெய்வ கரெக்டாக அனுகிரகம் இருந்தால் இதெல்லாம் பண்ணவே முடியாது. குலதெய்வ வழிபாடு, குலதெய்வம் அப்பப்போ ஒரு அமாவாசையோ பௌர்ணமியோ அடிக்கடி போயிட்டு வரும் பொழுது நமக்கு எந்த ஒரு செஞ்சாலும் அதை காத்து வழிபட்டுரும். இதில் உபாசனா தெய்வம்னு ஒன்று இருக்குது. நம்ம ஜாதகத்தில் அந்த தெய்வம் என்னென்னா கூடவே இருக்கிற மாதிரி.
ஓகே.
நம்ம அந்த தெய்வம் நம்மளுக்கு ஒவ்வொரு ஒரு சிம்டம்ஸுமாக காட்டிகிட்டே வந்துடும். இது பண்ணு பண்ணாத அப்படிங்கிற ஒரு கனவுல வந்து சொல்கிறதா இருக்கும். அதுவாக ஒரு அசரீரியாக வந்து சொல்லும். இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகலாமா அப்படின்னா இந்த டிவியில் ஏதோ ஒரு பேசிகிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் பண்ணக்கூடாது பண்ணக்கூடாது அப்படிம்பாங்க. நம்ம கேட்குற கேள்வி போகலான்னு முடிவு பண்ணுவோம். இதாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி அந்த நடக்கிற ஆட்கள் வந்து ஒவ்வொரு வார்த்தையாக சொல்லுவாங்க. குலதெய்வ கட்டி போட்டிருக்கு அப்படின்னா இவங்க குலதெய்வ கோயிலுக்கே போகவும் விடாதுன்னு இருக்கும். ஒரு சில நிறைய பேர் குலதெய்வ போயிட்டு வந்தால் பிரச்சனையாக இருக்கும்போது அப்போ குலதெய்வ கோயிலுக்கு போய் அந்த சாந்தி படுத்தி பொங்கல் வைத்து, அதாவது அவங்க அந்த முறை ஒவ்வொருத்தருக்கும் முறை மாறும், அவங்களுக்கு தகுந்த மாதிரி முறையை வச்சு வழிபாடு பண்ணாதான் வெற்றி கிடைக்கும். குலதெய்வ அனுகிரகம் அவங்களோட இது பண்ணாமல் செய்வனை செய்ய முடியாதுதான்.
Okay sir. So அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நிறைய நோய்கள் வந்து வந்துருச்சு. ஸோ புதுசு புதுசாக நோய்களும் வந்துருச்சு, அதற்கான மருந்துகளும் வந்து கண்டுபிடிக்க வேண்டியதாக ஆயிடுச்சு. ஸோ இந்த நோய்கள் தீர்றதுக்கு மூலிகைகள் நம்ம நாட்டில் இருக்கா? ஸோ இப்போ தீர்க்க முடியாத நோய்கள் அப்படிங்கிறது நிறைய வந்ததுனால எக்ஸாம்பிள் வந்து இப்போ கேன்சருக்கு ஆல்ரெடி வந்து நம்ம சொல்லியிருந்தோம் விரதம் வந்து ரொம்ப ரொம்ப இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேஜுக்கு விரதம் ஓகே. ஸோ அடுத்தடுத்து செகண்ட் ஸ்டேஜ் தேர்ட் ஸ்டேஜ் போச்சு அப்படின்னா அவங்களோட உயிரே ஆபத்துக்குள்ள இருக்கும். ஸோ இப்போ தீராத நோய்களுக்கு மூலிகை கொண்டு மருந்துகள் இருக்கா சார்?
தீராத நோய் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜோதிடரே மருத்துவராகவும் இருந்திருக்காங்க. அப்போ நட்சத்திரம் அந்த அந்த காலத்து ஜோதிடரும் மருத்துவரும் ஒன்று தான், சித்த மருத்துவரும். அப்போ மூலிகைகள் உறுதியாக பண்ண முடியும். அது எந்த அளவுக்கு போகுது? இப்போ எதுக்கு ஒரு சிலருக்கு மருந்து செட் ஆகலைன்னா பிறந்ததுலேருந்து மருந்து ஆன்டிபயோட்டிக்காக அதை போட்டு போட்டு அவங்க பாடி சிஸ்டமே பார்த்தீங்கன்னா மெடிசனுக்கு அடாப்ட் ஆயிடுது. இது ஒன்று. இன்னொன்று, ஒரு சில நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ஒரு சில மருந்துகள் செட் ஆகும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ உத்தர நட்சத்திரக்காரங்க வைங்க, அவங்களுக்கு இங்கிலீஷ் மெடிசன் மட்டும் தான் செட் ஆகும்.
அவங்க ஹோமியோபதி எடுத்தாலும் யுனானி எடுத்தாலும் சித்தா ஆயுர்வேதம் அவங்களுக்கு செட் ஆகிறதில்ல. இப்போ ஒரு சில நட்சத்திரம் இருக்காங்க, ஆயுர்வேதம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் இருக்கும். ஒரு சிலருக்கு சித்தா, ஒரு சிலருக்கு இங்கிலீஷ் மெடிசன் சொல்லுவோம். அப்போ இந்த மருத்துவ முறையை அவங்க நட்சத்திரம் அவங்களுக்கு நடக்கிற தசாபுத்தி அடிப்படையில் எடுத்து பண்ணும் பொழுது 100% சக்ஸஸை கொடுக்குது. இப்போ வியாதிகளும் ரொம்ப, அதாவது கேட்காத எத்தனையோ வியாதிகள் இருக்குது. இப்போ கேன்சர்னு சொன்னீங்க, கேன்சர் கொடுக்குற காரகத்துவம்னு ஒன்று இருக்குது. என்ன கிரகம்? செவ்வாய், சனி, சூரியன், இந்த கிரக சேர்க்கைகள் கேன்சர் கொடுக்குது. இப்போ இது எது வியாதியோ அதுதான் மருந்து. முள்ள முள்ளால் எடுக்கிற மாதிரி செவ்வாய், சனி, சூரியன் காமினா அது கிரகம் பார்த்திங்கன்னா நரசிம்மர் வழிபாடு, பிரித்திங்கரா வழிபாடு. இப்போ கும்பகோணம் டு அரக்கோணம் பக்கத்தில் மணிகண்டேஸ்வரர் ஆலயம்னு ஒன்று இருக்குது.
ஓகே.
அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உறுதியாக கேன்சர் ஆகும். ஒருத்தர் கொடுத்து என்னாச்சுன்னா, கேன்சர் ஒரு டாக்டர் கேன்சர் இருக்குங்கிறாங்க, ஒரு டாக்டர் இல்லைங்கிறாங்க ரிப்போர்ட்லேயே.
ஓகே.
அப்போ இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது ஸ்டார்டிங் ஸ்டேஜாக சம் மெடிசன் மட்டும் கொடுத்துட்டு ஒரு 40 days பார்க்கலனாங்க. அப்புறம் பார்த்தா கேன்சரில் சரியாயிடுச்சுன்னாங்க.
ஓகே.
அப்போ அந்த இனிஷியல் ஸ்டேஜ் இருக்கும்போது இதே எக்ஸ்ட்ரீமாக போனால் கூட இது சக்ஸஸ் பண்ண முடியும். பிரித்திங்கரா இந்த மாதிரி கோயில் வழிபாடு. இதே இது பார்த்திங்கன்னா சந்திரன் ராகு, இது பார்த்திங்கன்னா வெரிகோஸ் சம்மந்தப்பட்டது வருது.
ஓகே.
அப்போ அம்பாள், இப்போ மாரியம்மன் கோயிலுக்கு ஒரு சில உப்புகள் போட்டு குருமிளகு போட்டு வழிபாடுறதா இருக்கும். இது இந்த வியாதி கண்டுபிடிக்கிறது பார்த்திங்கன்னா பாவ ரீதியாக வருதா கிரக ரீதியாக வருதா? ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ ஒன்றாம் பாவம் ரீதியாக வரும்னு வச்சுக்கோங்களேன், தலை சார்ந்தது, மூளை சார்ந்த, இந்த குழந்தை ஆட்டிசம் சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் ஒன்றாம் பாவம் சம்மந்தப்பட்டது. ரெண்டாம் பாவம் வச்சுக்கோங்களேன், கண் சம்மந்தப்பட்டது, பேச்சு சம்மந்தப்பட்டது, இது சார்ந்த தொந்தரவுகள்லாம் வருது.
ஓகே.
இதே நாலாவது பாவம் இதயம், ஹார்ட் ஸ்டட் வைக்கிறது, இதெல்லாம் வருது.
ஓகே.
அப்போ ஒவ்வொன்றா இருக்கும் கிரகத்தில். இப்போ குருன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தையாக இருக்கலாம், கொலஸ்ட்ராலாக இருக்கலாம். இப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதாக இருக்குது. அப்போ அதுக்குண்டான பரிகாரம் கொடுத்து உறுதியாக அது இது ஒவ்வொரு நட்சத்திரத்துன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு மூலிகை இருக்குது.
ஓகே.
நம்ம பஞ்சாங்கத்தில் இருக்குது இந்த நட்சத்திரத்துக்கு இந்த மூலிகை, அது மூலிகையை ஒன்று வீட்டில் வளர்க்கலாம், அது மூலிகை சம்மந்தப்பட்ட உணவாகவும் எடுத்துக்கலாம். அப்போ மூலிகை மூலமும் சித்த மெடிசன் மூலமும் உறுதியாக அனைத்து வியாதியும் உயிர் பண்ண முடியும்.
பொதுவாக இந்த நீங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, இந்தந்த கிரகங்கள் அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா அதற்கான நோய்கள் வர்றதுக்கான முக்கிய காரணமாகவும் இருக்கு.
ம் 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 ம்
இப்போ ஒரு சிலருக்கு வந்து நோய் நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்களுக்கு திடீர்னு எங்கேருந்து தான் வரும்னு தெரியாது, திடீர்னு நோய்கள் வரும்.
ஆமாம் ஆ ஆமாம்
இப்போ அவருடைய ஜாதக அமைப்பை பார்த்தே வந்து அதற்கான முன்னெச்சரிக்கைகள் வந்து இருக்க முடியுமா சார்?
ம் ம்
இப்போ இந்த ஜாதக அமைப்பு, இந்த கிரக அமைப்புகள்லாம் இருக்குது, இவருக்கு ஃப்யூச்சரில் வந்து மருத்துவத்துக்காக இவ்வளோ செலவுகள் வரப்போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே நம்ம கணிச்சு அதற்கான பரிகாரங்களும் செய்ய முடியுமா சார்?
ம் ஆமாம் உறுதியாக. இப்போ ஒருத்தருக்கு வியாதின்னா ஆறாம் பாவம், இப்போ 6ஆம் பாவம் 8ஆம் பாவத்துக்கு சம்மந்தப்பட்டால் நிரந்தர விதியாகிடும்.
ம்.
இப்போ சுகர் டேப்லெட்டு, ப்ரெஷர் டேப்லெட்னு போட்டால் கண்டினியூஸாக வாழ்க்கை ஃபுல்லும் சாப்பிட்டுட்டே இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆ.
அது நிரந்தர வியாதி. இப்போ ஒருத்தர் 2 நாள் காய்ச்சல் வருது, க்யூர் ஆயிடுது, அது 6ஆம் பாவம் மட்டும்தான்.
ம்.
இதே 6ஆம் பாவம் 5ஆம் பாவம் தொடர்பு பட்டு வியாதி ஸ்ட்ராங்காக இருக்குன்னு வைங்க, பரம்பரை பரம்பரையாக சொல்லுவாங்க.
ம்.
நீங்கள் தலைமுறை தலைமுறையாக கோயிலை குலதெய்வத்தை கும்பிட்டாங்களோ இல்லையோ இந்த மாத்திரை சாப்பிட்டாங்கன்னு சொல்லிடலாம்.
ம்.
அப்போ அவங்க ஜாதகத்தில் என்ன சொன்னால், இந்த ஒவ்வொருத்தருக்கும் வியாதி வரும், அது இயற்கை, அது மாற்ற முடியாது. ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லை அவங்களுக்கு க்யூர் பண்ண முடியுமா?
ம்.
அதுக்கு என்ன சொன்னால் அதுக்குண்டான உணவு பழக்கம், வாழ்வியல் பரிகாரம் கோயில் ரீதியாக கொடுத்து உறுதியாக காப்பாற்ற முடியும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள்.
ம்.
லக்னத்துக்கு 12இல் சுக்கிரன் இல்லை ராகு கேது இல்லை குரு இந்த மாதிரி ஒரு கிரகம் தொடர்பு ஏதோ ஒரு ஊனத்தை கொடுக்க வாய்ப்புண்டு.
ஓகே. ஓகே.
அப்போ அது பண்ணி அதுக்கு உறுதிப்படுத்துவோம். அப்போ நிறைய பேர் ஊனம் வந்தோன்னே சொல்லிடுவோம், இந்த மாதிரி உங்கள் 12ஆம் வீட்டில் சனி ராகு இருக்குது, கால் சம்மந்தப்பட்டது கவனமாக வச்சுக்கோங்க, பார்த்துக்கங்கன்னு ஃபஸ்ட்டே சொல்லிடுவோம்.
ஓகே. ம்.
இது சுக்கிரன் வந்தால் அந்த காலில் பிளேட்டு வைக்கிறது வந்துடும்.
ஓகே.
சுக்கிரன்னா அந்த பிளேட்டு வைக்கிறது. இதே 2ஆம் பாவத்தில் வந்தால் கண் சம்மந்தப்பட்டது. அப்போ ஜாதக ரீதியாக சொல்லிடலாம். அப்போ அந்த 2ஆம் பாவத்தில் வருதுச்சுங்க அம்பாள் கோயில், அந்த மாதிரி அம்பாள் கோயிலுக்கு டொனேஷன் கொடுக்கறது, இந்த மாதிரி பண்ணும் பொழுது அந்த கண் நிவர்த்தியிலிருந்து விடுபட முடியும்.
ம். ஓகே சார், பொதுவாக நம்ம ஆன்மீகம் ரீதியாகவும் ஜாதகம் ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் நீங்கள் நிறைய பரிகாரங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ இந்த ஒரு தகவல் கண்டிப்பாக மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த ஒரு நேர்காணல் எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.